Iniya Seithigal நேயர்களுக்கு வணக்கம். ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைந்தனர். தமிழக வாழ்வுரிமை கட்சியின் கடலூர் மேற்கு மாவட்ட ஆலோசனை கூட்டம் விருதை நகரத்தில் நடைபெற்றது. மேற்கு மாவட்ட தொகுதி பொறுப்பாளர் ஏனா அறிவழகன் தலைமை தாங்கினார். முன்னதாக மாவட்ட தலைவர் எம்ஜி பாலமுருகன் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக கடலூர் ஒருங்கிணைந்த மாவட்ட பொறுப்பாளர் மாமன்ற உறுப்பினர் மாநில நிர்வாக குழு தி கண்ணன் கலந்து கொண்டு கட்சியின் வளர்ச்சி பணி குறித்து அமைப்பு உட்கட்சி தேர்தல் பொறுப்பாளர்கள் நியமனம் குறித்து உரையாற்றிய அவர், வருகின்ற பத்தொன்பதாம் தேதி தலைநகரில் வடவர்களின் ஆதிக்கத்தை எதிர்த்து நடைபெறும் போராட்டத்திற்கு அனைவரும் கலந்து கொள்ளுமாறும் சிறப்புரையாற்றினார். இக்கூட்டத்தில் கோணாங்குப்பம் கிராமத்தைச் சேர்ந்த முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் மோட்சிய ராகினி மற்றும் மாற்றுக் கட்சியில் இருந்து ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கட்சியில் இணைத்துக் கொண்டனர். தொடர்ந்து விருத்தாசலம் நகரம் முனைவர் தியாக இளையராஜா நன்றி கூறினார். இதில் மாநில செயற்குழு உறுப்பினர்கள் தமிழ்ச்செல்வன், பாலசுப்பிரமணியன், ஞானசேகர், மாவட்ட பொறுப்பாளர்கள் முதனை அருண், ராஜேந்திரன், கண்ணன், செந்தில், ராஜீவ்காந்தி, கண்ணபிரான், நீலகண்டன், பிரகாஷ் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் விருத்தாசலம் திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Iniya Seithigal வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
ஆச்சரியம் என்று சொன்னது ஒரு பொறுப்பாளரை அண்ணன் தம்பியாக, மாமன் மச்சானாக, சகோதரனாக, இளைஞனின் பாதுகாவலனாக வாழக்கூடிய பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய இந்த கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவரின் பின்னால் அணிவகுக்கிறோன்னு சொன்னாக்கா எதற்கு நம்ம கவலைப்பட்டோம்? நமக்குள்ளே ஒரு காரில் போக முடியல, நம்மளே ஒரு அண்ணன் தம்பியாக பழக முடியல. புதுசாக வந்திருக்கிற இங்கு விருத்தாசலம் பகுதி தியாக இளையராஜா அவர்கள் வருகைக்கு பிறகு வருகைக்கு முன்பு என்று எடுத்துக்கொண்டால் இன்றைக்கு எண்ணற்ற இளைஞர்கள் விருத்தாசலத்தில் வந்து இணைந்திருக்கிறான். பாராட்டணுமா இல்லையா? வாழ்த்து சொல்றோம், வரவேற்கிறோம். சாதி கடந்து, மதம் கடந்து, கட்சி இயக்கங்களை கடந்து ஓர் அணியில் திரள்வோம் என்று சொல்லி வாய்க்கிழியே பேசிவிட்டு செல்பவர்கள் அல்ல தமிழக வாழ்வுரிமை கட்சியினர். அண்ணன் வேல்முருகன் என்ற ஒற்றை குரல் இன்றைக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியிலே சட்டமன்ற உறுப்பினர் முன்னாலே ஒரு எம்எல்ஏ எடுத்து பேசுகிறார் என்று சொன்னால் ஒட்டுமொத்த தமிழ்நாடு உற்று நோக்குகிறது. அவர் நடிகர் இல்லை, அவர் யாரோடையும் அதை அடாவடி பண்ணிக்கிட்டு அது அவதூறு பேசிக்கிட்டு மற்றவர்களை குறை சொல்லிக்கிட்டு இல்லை. அவருடைய முன்னெடுப்புல வந்தது, தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய முன்னெடுப்புல வந்தது. யார் கேட்கறா? இன்னைக்கு சுங்கச்சாவடி மூன்று ஆண்டு காலம் நான்கு ஆண்டு காலம் அமைக்க முடியாம தடுக்கப்பட்டது. அண்ணனுடைய ஒற்றை விரல் அசைவுக்கு நான்கு வருடம் மண்டிட்டானே இந்த சுங்கச்சாவடி அமைக்கிறதுக்கு. ஏன் தெரியுமா அது நெடுங்க கடந்து போச்சு?
நீங்க அதை தொடர்ந்து பிடிச்சோன்னாக்க வம்பு வழக்குகள் நம்ம பேர்ல அவதூறு பொய் வழக்கா போட்டு இன்னைக்கு உளுந்தூர்பேட்டையில தலைவர் உட்பட பத்து பதினஞ்சு பேர் இன்றைக்கும் வழக்கில் இருக்கிறாங்களே. இது போன்று நம்ம நம்பி வந்தவர்கள் வழக்கு வாங்கக்கூடாதுன்ற எண்ணம் நல்ல எண்ணத்துல தான் அங்க இருக்கிற பகுதியை சார்ந்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லி அந்த வாய்ப்பை நீங்கள் நாகரிகமாக உள்ளூர் பத்து கிலோமீட்டர் வரைக்கும் தொழிற்சங்கம் நாளைய தினம் டோல்கேட் தொழிலாளர்கள் ஐம்பது பேர் வேலை செய்கிற அந்த தொழிற்சங்கத்தில் மூன்று முறை மூன்று ஆண்டுல மூன்று முறை ஊதிய உயர்வு பெற்றுக் கொடுத்து அவங்க பாராட்டு சொல்லணும்னா பார்க்கணும்னு சொன்னாங்க. அண்ணன் இப்போ வந்துட்டாங்க கூட்டத்துக்கு, நம்ம நேராக போய் தலைவரை பார்ப்போம்னு சொல்லியிருக்கிறோம். அவர்களை ஒருங்கிணைத்து தலைவரிடத்திலே கொண்டு போக போறோம். அப்படி பண்றோம். கட்சி நான் களத்துல பண்றோம். இந்த கட்சிக்கு தலைவர் பேர் வாங்கி கொடுக்குறோம். அதனால நன்றி. அண்ணன் ஒற்றை விரல் அசைவுக்கும் ஒரே ஒரு வேல்முருகன் என்ற ஒரே குரலுக்கும் வினை சொல்லாக இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கிறது தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி. எங்களுக்கு எந்த கருத்து வேறுபாடு இல்லை. என்னை விட பெஸ்ட்டாக ஒருத்தன் பண்றானா, என்ன சூப்பராக பண்றியா, வா தம்பி நான் இருக்கிறேன், வா அண்ணா முன்னாடி நீங்க நில்லுங்க நான் பின்னாடி நிற்கிறேன்னு சொல்லக்கூடிய மனம் பக்குவத்தில் இருக்கிறேன். பக்குவமற்ற அரசியல்வாதி இல்லை.